சாவா திரைப்படம் கற்பனைகளை கலந்து வெறியை ஊட்டி இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்கணும்னு சொல்லி அந்த படக்குழு தீர்மானித்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த சாவா திரைப்படம். கடைசியாக இந்த சாவா தயாரிப்பாளர்கள் தங்களோட வருத்தத்தை தெரிவித்திருக்கிறாங்க. சாவா திரைப்படத்தை பார்த்த பிறகு ஒளரங்கஜேப் ஆலம்கீர் இஸ்லாம் மற்றும் முஸ்லீம்களுக்கு எதிராக தவறான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது. அந்த படத்தில் ஜேசிபி மூலம் பயங்கரமான போராட்டம். அப்பொழுது இரு குழுக்களும் மோதிக்கொண்டனர். அதாவது யார், இந்துக்களும் முஸ்லீம்களும் மோதிக்கிட்டு இருக்காங்க. அங்கு வன்முறை ஏற்பட்டது. இது குறித்து நாக்பூர் டிசிபி அர்ஜித் சந்தத் கூறியதாவது, சில தவறான தகவல்களால் இந்த சம்பவம் நடந்தது. தற்போது நிலைமை கட்டுக்குள் உள்ளது. அனைவருக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன், அவர்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம். கல்வீச்சும் அதிகம் நடந்தது. மேலும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினோம். சில வாகனங்களுக்கும் தீ வைக்கப்பட்டது. மேலும் தீயணைப்பு படையினரை வரவழைத்து அணைத்தோம். சில போலீசாரும் காயம் அடைந்துள்ளனர். கல்வீச்சு சம்பவத்தின் போது எனக்கு கையில் காயம் ஏற்பட்டது. அமைதிக்காக அனைவரும் வேண்டுகோள் விடுக்கிறோம், வதந்திகளை புறக்கணிக்கவும். கவனிச்சிங்களா? இப்போ வந்து மராட்டிய மாநிலம் ஃபுல்லாக பெரும் கலவரமாக இருக்குது. அதுவும் நோன்பு வச்சுக்கிட்டு முஸ்லீம்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ பலகீனமான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அந்த டயத்தில் போய் இந்த காவிகள் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி எல்லாத்துக்கும் மூல காரணம் இந்த சாவா திரைப்படம் தான். அதோடைய கதைகள், கற்பனைகள் எல்லாமே இதில் வந்து கவனிச்சுங்க. அமைதிக்காக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சில வதந்திகள் காரணமாக நாக்பூரில் வகுப்புவாத பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் நகரத்தின் வரலாறு அமைதி காப்பதில் பெயர் பெற்றவர். மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட ஒத்துழைக்கவும் அப்படிங்கிறாரு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி. இவர் என்ன பண்ணியிருக்கணும், சாவா திரைப்படத்தில் இது மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, இது வந்து இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணும், அவங்களுக்கு தெரியாதா? இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறானுங்க அந்த படக்குழுவினர். நாங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சிட்டோம், கொஞ்சம் கற்பனைகளை கலந்துட்டோம், மக்கள் வந்து அடிச்சுக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறான். இப்போது இதில் முதல்வர் தேவேந்திர பட்நாயஸ் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் என்ன சொல்கிறாருனாக்க, வதந்திகளுக்கு செவி சாய்க்க வேண்டாம், நிர்வாகத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். தீயணைப்பு படை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார், 2 ஜேசிபிக்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. மேலும் சில வாகனங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. அனைவரும் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் முக்கியமான கேள்வி என்னவென்றால், இந்த ஜேசிபி எப்படி ஒவ்வொரு வழக்கையும் சென்றடைகிறது? நாக்பூர், மகாராஷ்டிரா ஒவ்வொரு இடத்துலையும் அதை வந்து மோடி இவன் ஆரம்பித்து வச்சது யார்? யோகி ஆதித்யநாத் ஆரம்பித்து வச்சது. இன்றைக்கி வந்து எது எது பிரச்சனையாக இருந்தாலும் உடனே ஜேசிபி எந்த இடத்த கொண்டு வந்து அந்த மக்களை வந்து துவம்சம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் கவனிங்க, எல்லாம் வந்து எப்படி ஒரு மகாராஷ்டிராவில் எவ்வளோ ஒரு தொழில் நகரம், எவ்வளோ பெரிய தொழில் நகரம் அது. அங்கே வந்து இது மாதிரியான சூழ்நிலைகள் அடிக்கடி நடந்துக்கிட்டு இருந்தாக்க அங்கே உள்ள தொழில் அதிபர்களுக்கு எவ்வளோ நஷ்டம் ஏற்படும், தொழிலாளர்களுக்கு எவ்வளோ நஷ்டம் ஏற்படும். இப்போ ஒரு வாரத்துக்கு பந்தை அறிவிச்சிருவாங்க, ஒரு வாரத்துக்கு வேலைகள் எதுவும் நடக்காது. அன்றாட காட்சிகளோட பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது இங்கே. இதெல்லாம் தெரியாமல் இந்த வரலாற்றுகளை தோண்டி தோண்டி எடுத்து அதில் வந்து விஷத்தை கலந்து கற்பனைகளை கலந்து, அதாவது வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்க, இது வந்து முழுக்க முழுக்க கற்பனை கதை, இது அதாவது ஒரிஜினல் கொஞ்சம் தான் இருக்குது, இதில் மிகைப்படுத்தப்பட்டு மக்களுக்கு வெறியூட்டும் ஒரு எண்ணத்தில் இந்த படம் திரையிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க ஒட்டுமொத்தமாக. அப்போ இது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாதா? இது உளவுத்துறைக்கு தெரியாதா? இல்லை சென்சார் போர்டு தான் என்ன பண்ணுது? ஆக இவர்களுக்கு தேவை இந்த மாதிரி இந்து முஸ்லீம் கலவரங்களை உண்டு பண்ண வேண்டியது, இந்துக்கள் ஒரு சைடாக போயிட வேண்டியது, அந்த இந்துக்களுடைய ஓட்டுக்கள் பூரா இந்த பிஜேபிக்கு போயிடும். அந்த பிளானிங் தான். எத்தனை நாளைக்கு இதை வச்சுட்டு ஓட்டுவாங்க? அங்கே பாருங்கள், இது வந்து மும்பையுடைய போலீஸ் துப்பாக்கி சூடு நடக்குது, கண்ணீர் புகை குண்டு நடக்குது. அரசாங்கத்துக்கு எவ்வளோ நஷ்டங்கள், அரசாங்க வாகனங்கள் எத்தனை தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்குது. இதில் சமூக விரோதிகளும் உள்ளே பூந்துருவானுங்க. அவனுங்களும் அவனு இஷ்டத்துக்கு கூட்டத்தில் எல்லாம் கொள்ளையடிக்கிறது, கற்பழிப்பு எல்லாம் நடக்கும். தொழில்துறைகள் தங்களுக்கு வேண்டாத தொழில்துறைகள்லாம் யார் எல்லாம் போட்டியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தீயை வச்சு கொளுத்தி விட்ருவானுங்க இந்த கலவரத்தில். இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து மேலும் அவர்கள் நினச்சிட்டு இருக்காங்க முஸ்லீம்களுக்கு நம்ம வந்து நஷ்டத்தை ஏற்படுத்திட்டோண்டு. முஸ்லீம்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலை, இந்திய கவர்மெண்ட்டுக்கு, இந்தியாவுக்கு நம்ம நஷ்டத்தை ஏற்படுத்துகிறோம். ஏன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் இந்த நாடு வந்து முன்னேறும். இந்த எல்லா மண்ணின் மைந்தர்கள் முஸ்லீம்கள் யாரும் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து குடியேறினவங்க கிடையாது. எல்லாம் இந்த வர்ணாசிரம கொடுமையின் தாக்கத்தினால பாதிக்கப்பட்டு அதுலேருந்து மாறி இஸ்லாத்துக்கு நோக்கி ஓடினவங்க தான் இங்கே உள்ள அத்தனை பேருமே. அது மராட்டியர்களாக இருக்கட்டும், இல்லை வேறு இங்கே தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இஸ்லாம்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே இஸ்லாமியது எல்லாம் வந்து சனாதன கோட்பாடுகள் தான். அதுக்கு முன்னாடி மக்கள் வந்து நல்ல வழிபாட்டு முறையில் தான் இருந்தாங்க. சனாதனவாதிகள் வந்து இந்த மக்களை மாற்றிட்டாங்க. இப்போ அந்த சனாதனத்தை நோக்கி எல்லாரும் போகணும், முஸ்லீம்களும் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த கலவரங்கள்லாம் நடக்குது. இந்த கலவரத்தின் மூலம் முஸ்லீம்களுக்கு நீங்கள் எந்த ஒரு பாதிப்பும் என்ன பொருளாதார பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். பொருளாதார பாதிப்பு எந்த அளவு நீங்கள் பாதிப்புகள் ஏற்படுத்துகிறீங்களோ அந்த அளவு அவன் வந்து இஸ்லாத்தை நோக்கி மேலும் மேலும் உள்ளே போவான். அவனை ஒழிஞ்சு அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியில் வர போகிறதில்ல.
ஏழைகள்கிட்ட தான் அதிகமான பற்றும் பிடிப்பும் அதிகமாகும். நீங்கள் காசு வர வர என்ன பண்ணுவாங்கனாக்க, நாம் வந்து நம்ம சொத்து பத்தெல்லாம் காப்பாற்றிக்கிறதுக்காக ஜெய் ஸ்ரீராம் கூட சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் வர்றது எத்தனையோ பேரை நம்ம பார்க்கணும்.
இந்த கலவரம் வெடித்ததோட முக்கிய காரணமே அவுரங்கசீப்போட கல்லறையை இடிக்கணும், அந்த இடத்துல இருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாக்பூரில் போராட்டமாக இந்துத்துவாதிகள் போராட்டம் பண்ணதில் தான் அந்த கலவரம் வெடிச்சிருக்கு. ஆக எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை அது. இதனால் வந்து ரெண்டு சமூகமுமே பாதிக்கப்படுறாங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு சமூகம் மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க, அது தொழில் நகரம். தொழில் நகரத்தில் ஒரு வாரம் 10 நாள் இப்படி வன்முறையாக நடந்துட்டு இருந்துச்சுனாக்க அதனால் யாருக்கு நஷ்டம்? இந்த இந்தியாவுக்கு, இந்திய மண்ணுக்கு தான் நஷ்டம்.